2026 எப்படி இருக்கும் அப்படின்னா, 2025லேயே ஒரு பாதியிலேருந்தே, அதாவது ஒரு ஆகஸ்ட்லேருந்தே நிறைய பேத்துக்கு வந்து லைஃப்பில் ஃபோக்கஸ் ஒரு கிளாரிட்டி நோக்கி போகணும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருக்கும். இன்னுமே ஒரு சிலரால் டெசிஷன் எடுக்க முடியாத சூழ்நிலைகளில் இருக்கும். இப்போ நிறையா அந்த அதிசாரம் ஆகிறதும் சரி, வக்ரம் ஆகிறதும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இப்படி நடக்கும் பொழுது முடிவுகள் எடுக்க திணறுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு யாராக இருந்தாலுமே சரி, பிப்ரவரி 2026 வர வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் கொஞ்சம் தள்ளி போட்டு கிளாரிஃபை பண்ணிட்டே இருக்கணும். இன்னும் என்னென்ன விஷயங்கள் நான் சரி பண்ணணும், அவசரப்படக்கூடாது. யார் என்ன அவசரப்பட்டாலுமே உங்களுடைய, அதாவது புதன் சில வேலைகள் இங்கே பார்க்குது, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் சில தவறுகள் நடக்கும்படி செய்யக்கூடியதாக இருக்குது. அதோட இந்த கணவன் மனைவி பிரிவு, நிறைய அந்த டிவோர்ஸ் நோக்கி போகக்கூடிய விஷயங்கள், முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டு, ஏன்னா ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் சுக்கிரன் கொஞ்சம் நல்லபடியாக வருது அப்படிங்கிறதுனால பெண்கள் உங்கள் கணவன் மீது கோபமாக இருக்கீங்க அப்படின்னா அது சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் வருது. ஃபேமிலி இஷ்யூஸ் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய வண்ணமாக இருக்குது. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்கு, ஆண்களுக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆண்கள்லாம் சன்னியாச நிலையை நோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்போ, தெய்வங்களை தேடி போகக்கூடிய ஒரு அமைப்போ. ஏன்னா ஆன்மீகத்துக்கான ஒரு வழி எப்போ நடக்கும் அப்படின்னா கஷ்டம் வரும்பொழுதுதான் நம்ம ஆன்மீகத்தை தேடி போவோம். அப்போ இந்த ஆண்கள் செய்த தவறுகளுக்கு சனி தண்டனை கொடுக்க வருகிறார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ எல்லா ஆண்களும் என்ன கேட்பீங்க, அப்போ நாங்கெல்லாம் என்ன தவறு செஞ்சோமா, அப்போ பெண்கள் எந்த தவறும் செய்யலையா? அப்படி கிடையாது. நீங்க என்ன தவறுகள் செஞ்சு எதை சரி பண்ணிக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு சனி உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வரார். சுக்கிரன் வலுவா இருக்கிறதுனால பெண்களே 2026ல சிறந்து இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியே பார்க்கப்படுது. அதனால பெண்கள் வந்து தொழில் முன்னேற்றம், நிறைய ஓவர் கான்ஃபிடன்ஸும் வேண்டாம், லோ கான்ஃபிடன்ஸும் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்கள்ட்ட எக்ஸ்டர்னல் வேலிடேஷன் அப்படிங்கிறது போக வேண்டாம். உங்களை நீங்கள் செல்ஃப் வர்த் வேல்யூ அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். லக்ஷ்மி வழிபாடு பண்ணுறது முடிஞ்ச அளவுக்கு ஓவராலாக திருப்புலானி போயிட்டு வந்தா அங்கே பல பரிகாரங்கள் செய்யக்கூடிய ஒரு ஸ்தலமாகவே இருக்குது. திருப்புலானிங்கிறது 3000 வருடம் பழமையான ஒரு கோவில். அங்கே அதீத சக்தி வாய்ந்த ஒரு கோயில். அங்கே போயிட்டு, ஏன்னா கிட்டத்தட்ட ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் அது. ஸோ எல்லாருமே அங்கே போயிட்டு வரும் பொழுது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வகையான பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்வுக்கு வரும். பொது பலன் அப்படின்னு பார்க்குறப்ப ஃபினான்ஷியல் ரீதியாக உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது அவசரப்படாமல் இருந்துக்கிறது நல்லதுன்னே சொல்லுவேன். ஆஃப்டர் ஆகஸ்ட் இல்லை அக்டோபர் 2026க்கு அப்புறம் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். நிறைய பேர் வெளிநாட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அந்த வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் கவனமாக பரிசீலிச்சு, ஏன் அப்படின்னா ராகு என்ன பண்ணும்னா ரொம்ப வேவரிங்காக யோசிக்க வைக்கும். மீடியாவை பார்ப்போம், மீடியாவை பார்த்து வேவரிங்காக யோசிக்க வைக்கும் பொழுது முடிவுகள் தவறாகலாம், அவசரப்பட வைக்கும் ராகு. அதோட சனி ரொம்ப அவசரப்பட்டீங்கன்னா உங்களை உழைப்பில் கை வச்சிடும். புதன் நல்லதும் பண்ணுற இடத்துல இருக்குது, கெட்டதும் பண்ணுற இடத்துல இருக்குது. அதனால இந்த பர்சனல் லைஃப், ஃபேமிலி லைஃப் அப்படிங்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்ணணும். எல்லாரும் பணத்தை நோக்கி ஓடும் பொழுது ஹெல்த்தை மிஸ் பண்ணிடுவீங்க. ஹெல்த் இந்த தடவை ரொம்ப ரொம்ப கவனிச்சுக்கணும். ஏன்னா எல்லாருமே ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போயிட்டுருக்காங்க. முக்கியமாக குழந்தைகள், யங்ஸ்டர்ஸு, 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க மீடியாக்குள்ளே நீங்கள் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுறீங்க, அதாவது ஃபோன் ரொம்ப நோண்டுறீங்க, அது பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை கண்ணில் பிரச்சனை வர்றதும். ஏன்னா இந்த 2026 உடைய டார்கெட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் தான். உங்களுடைய மூளை தான். உங்களுடைய மூளையை எவ்வளோ மழுங்கெடுக்க முடியுமோ அவ்வளோ விஷயங்களும் நடக்க போகுது. அப்படிங்கிறப்போ மிக மிக தெளிவாக இருந்து சுபிக்ஷம் பெறக்கூடிய ஆண்டாகவே இது இருக்கும். மகர ராசிக்கு 2026 ஒரு கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டிப்பாக கொடுக்குது. ஏன்னா அவங்களுக்கு வாழ்க்கை வந்து மிக பெரும் பாடங்கள் நிறைய சொல்லி கொடுத்தாச்சு. இனிமேல் அவங்க அவங்கள நம்பி இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த கொலாபரேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டிங்கன்னா க்ரோத் அப்படிங்கிறது நல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப பிஸியாக போகிறீங்க, பல வேலைகள் செய்ய போகிறீங்க. ஒரு விஷயத்துல கோட்டை விட போகிறது எங்கே அப்படின்னா தூக்கத்தை இழக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான். ஸோ தூக்கத்தை கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா இன்சோம்னியாவில் போய் விட்டுறணும். சைக்கோசோமேட்டிக் இஷ்யூஸும் உங்களுக்கு வந்துடும். அதனால முதல் தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ், ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ், அதை விட்டுறவே கூடாது. செல்ஃப் கேர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். டைம் மேனேஜ்மெண்ட் அதை விட ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா ரொம்ப நாளாக மகர ராசிக்கு வந்து நிறைய பேர் கொஞ்சம் லெத்தாஜிக்காக இருந்தது, கொஞ்சம் சும்மா இருந்தது, என்ன செய்யலான்னு இருந்தது, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்தது, அப்படிலாம் இருந்திருப்பாங்க. ஆல்ரெடி 2025 அவங்கள மோல்டு பண்ணி கொஞ்சம் கொண்டு வந்திருக்கும். இன்னும் 2026 அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயத்த கற்றுக் கொடுக்க போகிற ஒரு இடத்துல இருக்குது. பணம் சம்பாதிப்பீங்க, எல்லாமே வரும். நிம்மதிங்கிறது ரொம்ப முக்கியம். குடும்பத்தையும் கொஞ்சம் கவனிக்கணும். குடும்பத்துக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்க வேண்டும். ஏன் அப்படின்னா உங்களுடைய துணை அவங்ககிட்ட கொஞ்சம் கவனம். ஏன் அப்படின்னா உங்களை விட்டு கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய ஒரு அமைப்போ இல்லை நீங்கள் ஒரு குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயமோ, ஏன்னா உங்களுடைய வேலை பழு அப்படிங்கிறது இருக்க போகுது. ஏன்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே மகர ராசிக்காரங்க வந்து 2026 மார்ச் மாதம்லாம் நிறைய பேர் பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணுவீங்க புதுசு புதுசாக. அப்போ தான் ஒரு விஷயத்தையே கண்டுபிடிச்சிருப்பீங்க, எக்ஸ்ப்ளோர்லாம் நிறைய பண்ண போகிறீங்க. பட் ஸ்டில் ஹெல்த் அப்படிங்கிறது மகரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட உங்களுடைய அப்பாவோடைய ஹெல்த்து அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிக்கணும் மகர ராசியில் இருக்கவங்களுக்கு. ஏன் அப்படின்னா Magaram கொஞ்சம் நல்லா இருக்க போகிறாங்க அப்படின்னாலே அப்பாவுடைய ஹெல்த் எங்கேயாவது பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயம். அப்போது அவங்க ஹெல்த்து, அவங்களுடைய ஹார்ட், அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது உத்தமம். மற்றபடி மகரத்துக்கு ரொம்ப வருடம் கழிச்சு சுபிக்ஷம், ஒரு குரோத்து, வீடு வாங்குவீங்களா? வாங்குவீங்க, எல்லாமே அமையும். நிம்மதி ரொம்ப முக்கியம் மகரத்துக்கு.
கும்பராசிக்காரர்கள் நிறைய எஃபர்ட் போட்டு எனக்கு நடக்குமா நடக்குமா அப்படின்னு அந்த பேஷன்ஸ்லாம் உடையிற அளவுக்கு இப்போ இருப்பீங்க. எல்லாமே கொஞ்சம் டிலே ஆகி நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்கும். நிறைய பேர் வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணியிருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் தடைப்படுற மாதிரி இருக்கும். அப்போது வாழ்க்கை வேற ஒரு விஷயத்த நிதானத்துக்கு நம்மளுக்கு சொல்லுது அப்படிங்கிறது அர்த்தம். உங்களுடைய ஹையர் அத்தாரிட்டி யார் இருந்தாலுமே வார்த்தைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் அவங்கள வேறு மாதிரி பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்கள பார்க்க வச்சிடும். வீட்டு சூழல்களுமே அப்படிதான் இருக்குது. அதாவது நல்ல வார்த்தைகள் பேசணும். உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்ட்ட நல்ல வார்த்தைகள், நீ நல்லா இருப்ப, நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ்லேயே பேசிட்டு இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய வாக்குகள் நெகட்டிவாக பேசும்போது அது பழிச்சிடும் அப்படிங்கிறது. அப்போ பாசிட்டிவாக பேசுறது பழிக்காதா அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக பேசுறது அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா அங்கே சனி சில வேலைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்குறப்போ எண்ணம் வேறையா இருக்கும், வார்த்தைகள் வேறையா இருக்கும். ஏன்னா அந்த அழுத்தத்திலிருந்து வார்த்தைகள் வெளிப்படும் பொழுது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அதனால கொஞ்சம் பொறுமையாகவே ஹேண்டில் பண்ணிட்டு சிவஸ்தலங்களுக்கு போய் உட்கார்றது, முடிஞ்ச அளவுக்கு பாத யாத்திரைகள் மாதிரி நிதானமாக போயிட்டு வாங்க, ரிலாக்ஸ்டாக போயிட்டு வாங்க, இயற்கையோட கொஞ்சம் உங்களோட ஒன்றிணைங்க அப்படிங்கிற விஷயத்துல நிதானம், மைண்ட் செட் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப முக்கியம். மனசும் மைண்டும் ஒரே நிலையில செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த 2026 உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறது தான் கும்பத்துக்கு. மீன ராசி அப்படின்னாலே உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது பரிபூரணமா இருக்கு. என்ன அப்படின்னா மீன ராசிக்கு பொறுமை கொஞ்சம் கம்மி. எனக்கு எப்போ நடக்கும், நல்லது நடக்கும், எப்போ நடக்கும், எப்போ நடக்கும், இப்போ நடந்துருமா, அப்போ நடந்துருமா அப்படின்னு அந்த மீன் துள்ளிட்டே இருக்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நிதானம் தேவை. அந்த Divine டைமிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா மீனத்தினால அவ்வளோ சீக்கிரம் எது கூடயும் போய் கனெக்ட் ஆக முடியாது, கமிட் ஆக முடியாது, கன்ஃபியூஷன் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் தெளிவை நோக்கி நீங்கள் போகணும். மல்டி டாஸ்கிங், மல்டிப்பிளான விஷயங்களை மனசில் போட்டு யோசிச்சுக்கிறது, ஏதோ ஒரு சகுனம் அதை யோசிக்கிறது. ஏன்னா இமேஜினேஷன் ரொம்ப அதிகம் மீனத்துக்கு. அந்த இமேஜினேஷனே உங்களை ஸ்பாயில் பண்ணிடும். உங்களுக்கு உங்களுடைய லைஃப் பார்ட்னர் இருக்கிறாங்க, இல்லை நீங்கள் யாராவது விரும்பிட்டு இருக்கீங்க, அவங்கக்கிட்ட ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறது, அதுக்கப்புறம் குழம்புறது, அப்புறம் உங்களை நீங்களே அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த வருட ஆரம்பங்கள் வரைக்கும் சில மாதங்கள் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வாழ்க்கை நல்லா தான் இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு லைஃப் பார்ட்னர் கண்டிப்பாக நல்லபடியாக அமையும். ஏன்னா மீனத்துக்கு திருமண வாழ்க்கைக்குள்ளே போகிறக்கே சில பயங்கள் இருக்கும். அதெல்லாம் எதுவுமே பயந்துக்க வேண்டாம். இறைசக்தி எப்போவுமே உங்களை வழி நடத்திட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பரிபூர்ணமாக நீங்கள் நம்பணும். திருப்புலானி போயிட்டு வாங்க, மொத்த விஷயங்களை அத்தனையும் நல்ல காரியங்களாகவே உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது தான் மீனராசி.